على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الشرك لظلم عظيم. அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையுடைய அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழும் புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், வாழ்ந்துவிட்ட நல்லடியார்கள், இமாம்கள் மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய, இன்னும் இங்கு வர இருக்கக்கூடிய நாம் அனைவரும் மீதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியட்டுமாக துவா செய்தவனாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாள் இஸ்லாமிய இஜ்திமாவுடைய இரண்டாவது பயான். முதல் பயான் ஹுகூக்குல் இபாத் என்ற தலைப்பில் நம்ம கேட்டோம். மனிதனுடைய உரிமைகள், கடமைகள் என்ன அப்படின்னு சொல்லி உரிமைகளை நம்ம தவறளிச்சோன்னா என்ன என்பதை மாஷா அல்லாஹ் சிறப்பான முறையில் நம்ம கேட்டோம். இப்போ இரண்டாவது பயான் ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். இந்த விஷயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நடைமுறை இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை நாம் திருத்தி ஷிர்க்கிலிருந்து முழுமையாக நம்ம வந்து வெளி வரணும். இதில் ஷிர்க்கில் ஆண்களை விட 100%, 100க்கு 100% வந்து பெண்கள் தான் அளவுக்கு அதிகமான இந்த ஷிர்கில் விழுந்திருக்கிறாங்க. ஆக நாம் நம்முடைய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் முதல் பெரிய தவறுகளை அந்த தவறை நாம் சுட்டிக்காட்டி கடைசியாக குர்ஆனுடைய ஆயத்து வசனங்களை வச்சு இந்த பயானுடைய பயன் முடிக்கிறேன். முதல் நம்முடைய வாழ்க்கையில இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கம் தீன் ஒரு சிறந்த தீன். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, அல்லாஹ்விடத்துல கபூலாக்கப்படக்கூடிய சிறந்த தீன் தீனுல் இஸ்லாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தீன்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒருவரும் நமக்கு அல்லாஹ் நேரான வழியை காட்டியிருக்கின்றான். குர்ஆன் நமக்கு நேரான வழி காட்டுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நேரான வழி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றி நாம் இந்த உலகத்துல வாழணும். இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நம்முடைய மனோ இச்சை, நம்முடைய நஃப்ஸு, நஃப்சானி ஹாயிஷா, நம்முடைய உள்ளம் சொல்லக்கூடிய அடிப்படையில என்னுடைய உள்ளம் எதை சொல்கிறது அதன் அடிப்படையில் நாம் வாழ்ந்தோம்னா நாளை மறுமையில நரகத்துக்கு போயிடும். எனவே இந்த இஸ்லாம் நமக்கு வழங்கியிருப்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இந்த உலகத்திலே 1 லட்சத்தை விட அதிகமான நபிமார்கள் இந்த பூமிக்கு அனுப்பியது காரணம் என்ன? அல்லாஹ் ஒருவனையே வணங்கணும், அவனையே இபாதத் செய்யணும், அவனுக்கு எந்த ஒரு இணை துணையும் ஆக்கக்கூடாது. இப்படி ஏராளமான நபிமார்களை இந்த பூமிக்கு அனுப்பினான். ஆனால் நமக்கு எல்லா வழிகாட்டுதலும் அல்லாஹ் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு அல்லாஹ் வழிகாட்டினான். எது சத்தியம், எது அசத்தியம், எது உண்மை, எது பொய் எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஷைத்தானுடைய வழிகளிலே நம்மை நாமே அறியாமல், தெரியாமல், புரியாமல் சிலர்கள் அறிந்தும் இந்த ஷிர்கில் இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையிலே ஷிர்க் என்ற கோணங்களிலே எத்தனை எத்தனை விதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஊடுருவி நம்மை அறியாமல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற விஷயத்தில் ஒரு சில காரியங்களை நான் சுட்டி காட்டுகிறேன். முதல்ல குழந்தை தூக்கத்துல பயப்படுறான், குழந்தை தூக்கத்துல அலறான். இது ஒரு காரணம் சொல்லி கையில கழுத்துல தாவீது போடுறாங்க. இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் தூங்க செல்லும் போது தூய்மையோடு உது செய்தவர்களாக தூங்குங்க. சிறு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு நீங்கள் துவா சொல்லிக் கொடுத்து ஓதி ஊதி தூங்க செய்யுங்க, ஓதி ஊதி தூங்க செய்யுங்கன்னு சொல்லி இஸ்லாம். ஆனால் குழந்தை அலறான், குழந்தை பயப்படுறான்ற காரணத்தில் உடனே தாயத்தை போடுறாங்க. அதே போல குழந்தைகள் கண் திஷ்டி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு கையில ஒரு அழகான வழியேடு போல ஒரு கயிறை போடுறாங்க. கருப்பு கலரு, பச்சை கலரு, சிவப்பு கலர், கல் பதித்த ஒரு அழகான கயிறை போடுறாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா கண் திஷ்டி ஆயிடும். இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறது? கண் திஷ்டி இருக்குது, அது ஹக்கு, கண்டிப்பா கண் திஷ்டி படத்தான் செய்யுது. அது இருக்கிறது நபிஸ்லாசுடைய ஹதீஸ் பார்க்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? கண் திஷ்டிலிருந்து நம்மை நாமே தற்காத்துக் கொள்ளணும்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளை இஸ்மாயில் இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காலையில மாலையில மூன்று மூன்று முறை அல்லாஹ் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. என்ன துவா? கண்டிஷ்டிலிருந்து காப்பாற்றப்படுவதற்காக காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை அந்த துவா சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த துவாவை நாம் என்ன செய்யணும்? மனப்பாடம் செய்யணும். அந்த துவாவை நாம் கண்டிப்பா இந்த பிள்ளைகளுக்கு சொல்லித் தரணும். அதே போல குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் மூன்று மூன்று முறை காலையில மாலையில ஓதி ஊதணும். நாமும் ஓதி ஊதிக்கணும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். அதை விட்டுட்டு என்ன செய்யறோம்? குழந்தைகளுக்கு கண்டிஷ்டி ஏற்படாத வண்ணம் அது கயிறை போல ஒரு கல்பதித்ததை போடுறோம். அதே போல சின்ன குழந்தையை ரெடி பண்ண உடனே அந்த குழந்தைகளுக்கு நல்ல தயார் பண்ணி பவுடரெல்லாம் சுத்தமாக அந்த தயார் ஆடை அணிவிக்கும் போது ஒரு கருப்பு புள்ளி வைக்குவாங்க. அது எதுக்குடா அப்படின்னா அதுவும் கண்டிஷ்டி ஏற்படாததற்கு அதை நாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெண்மணிகள் தாய்மார்கள் சொல்றாங்க. இதெல்லாம் ஷிர்கான காரியங்கள். இந்த ஷிர்கான காரியத்தை நாம் முழுமையா விடுபடணும். காலையிலும் மாலையிலும் எப்போதுமே குழந்தைகளுக்கு துவாக்களை நாம் ஓதி ஊதணும். அது மூலமாக அல்லாஹ் கண்டிஷ்டி நமக்கு காப்பாற்றலாம். அதே போல குழந்தைக்கு உட்காரக்கூடிய அந்த காலம் வரும், நடக்கக்கூடிய காலம் வரும், பல் முளைக்கக்கூடிய காலம் வரும். அப்படிப்பட்ட நேரத்துல முன்னோர்கள் பெரியவர்கள் எல்லாம் காலகாலமா இந்த விஷயத்தை சொல்லிட்டு வராங்க. குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறது, ஊற ஆரம்பிக்கிறது, தவள ஆரம்பிக்கிறது, உட்கார ஆரம்பிக்கிறது, நடக்க ஆரம்பிக்கிறது, பல் நுழைக்க போகிறது. அந்த நேரத்தில் குழந்தைக்கு இயற்கை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபித்ரா தான் வயிற்றுப்போக்கு பேதி வச்சிருக்கிறான், லூஸ் மோஷன் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு இலாஜ் இருக்கு. இங்க என்ன செய்யறாங்க, குடியாத்தத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சமுடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவலத்துல சென்று அவர்களிடத்தை போயிட்டு ஓதி ஊதக்கூடிய மரணம் போடக்கூடிய ஒரு காரியம் பார்க்கப்படுது. அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லையா? அல்லாஹ் தான் நோயை தருகிறான், அல்லாஹ் தான் நோயை குணமாக்குறான், அதற்குண்டான மருந்து மாத்திரை இல்லையா? நாம போய் ஒரு இஸ்லாம் அல்லாதவர்கிட்ட கயிறு கட்டிட்டு வரோம், அங்க போய் ஓதி அவங்க ஏதோ மந்திரித்து ஓதி ஊதுறாங்க, அதை ஓதிட்டு நாம் வரோம். இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுறது. அந்த வழிமுறையெல்லாம் நாம் தவிர்த்து ஷைத்தானுடைய வழியிலே, ஷிர்கான வழியிலே நாம் ஒருபோதும் செல்லக்கூடாது. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாமா. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாமா. காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஓதி ஊதினார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கண்டிஷ்டிலிருந்து காப்பாற்றுவதற்காக இந்த துவாக்கள் எல்லாம் ஓதி ஊதணும். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய ரொட்டி மாஸ்டர், டீ மாஸ்டர் நீங்க பார்க்கலாம். அவடத்துல கருப்பு கயிறு இருக்கும். என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன, ரொம்ப டயர்ட் ஆயிடுதுங்க, கண் டிஷ்டி ஆயிடுதுங்க, கையெல்லாம் வலிக்குதுங்க, உடலெல்லாம் அசதியா இருக்குங்க. அதற்காக நான் என்ன சொன்னேன், நான் போயிட்டு மந்திரித்து அதற்கு மாட்ட போயிட்டு தர்கால போயிட்டு நான் கயிறு கட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி ஏற்படுறது உண்மை, அதிலிருந்து நாம் தவிர்த்துக் கொள்ளக்கூடிய காரியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது சூரத்துல் இக்லாஸ், குல் அல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதணும். காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை, இரவுல தூங்க செல்லும்போது 3 முறை, ஃபஜர்ல 3 முறை, மக்ரிப்ல 3 முறை, ஸஹர், அஸர், இஷால ஒவ்வொரு முறை ஓதணும். இத்தனை துஆக்களை நாம் பாபந்தியோடு ஓதினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனுடைய கெட்ட பார்வையிலிருந்து, ஷைத்தானுடைய கெட்ட பார்வையிலிருந்து, மனிதர்கள் பொறாமை கொள்றாங்க, ஹசத் செய்யறாங்க, அந்த ஹசதிலிருந்து நமக்கு அல்லாஹ் காப்பாத்துறான். பொறாமையிலிருந்து தீ, அந்த பொறாமையிலிருந்து அல்லாஹ் தஆலா மனிதனுடைய பொறாமைப்படக்கூடிய நேரத்தில் நமக்கு காப்பாத்துறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கண் திருஷ்டி ஏற்படாத வண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய கண் மூலமா நம்ம முதல்ல காப்பாற்றிக்கணும். எந்த ஒரு செய்தி, எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு சாப்பாடு, எந்த ஒரு விஷயம் நாம் சாப்பிடும் போது, குடிக்கும் போது, நாம் பயன்படுத்தும் போது அல்லாஹ்வுடைய பெயரை மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் அதை சொல்லி நாம் முதல்ல இது பண்ணணும். ஆஹா நல்லா இருக்கே அப்படின்னு நாமும் நம் கண் மூலமாக நாம வந்து அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லாம சொல்லும் போது நம்முடைய கண்ணே நமக்கு பட்டுவிடக்கூடிய அடிப்படையில் அமைந்து விடுகிறது. ஆக இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இதை போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் கொண்டு வரணும்.
ஷிர்க் இருந்து நம்மை நாமே தற்காத்துக் கொள்ளணும். அதே போல பிள்ளைகளுக்கு அளவுக்கு மீறி ஜலதோஷம் ஏற்பட்டு பெரியவங்களுக்கு சர்தி ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்த இரண்டு தாடை கீழே இரண்டு இடத்துல வந்து கட்டி மாதிரி வரும். அது என்ன ஆகும்? சர்தியுடைய கட்டி. அளவுக்கு மீறி அந்த சர்தி ஆச்சுன்னா என்ன ஆகும்? பெருசா வீங்கிக்கும். இது புட்டாளம்மை என்று பேர். புட்டாளம்மை, புட்டாளம் அம்மை என்று சொல்லுவாங்க. இதுக்கு இலாஜ் மருந்து இருக்கு, மாத்திரை இருக்கு. எதுக்காக நாம் என்ன செய்யணும்? மருந்து மாத்திரை உட்கொள்ளணும், அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். இது ஒரு மூட நம்பிக்கை எப்படி இருக்கு? நகைகளை எடுத்து அந்த இடத்துல போட்டா குழந்தைக்கு அந்த புட்டாளம் இடத்துல நகை போட்டா உடனே நல்லாயிடும். இது ஒரு நம்பிக்கை பெண்களிடத்துல அதிகமாயிடும். நகை மூலமாக அல்லாஹ் இலாஜ் தருவானா? நகை போடுவதால் அது ஆண் பிள்ளை இருக்கட்டும் பெண் பிள்ளை இருக்கட்டும், புட்டாளம் வந்துச்சுன்னா நகை போட்டால் நல்லா இடம். இது ஷிர்க் ஆயிடுச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நமக்கு நிவாரணம் ஷிஃபா கொடுக்கக்கூடியவன். அவன் மீது நம்பிக்கை வைக்காமல் புட்டாளம் வரும்போது நாம் கழுத்துல நகை போடும்போது நல்லா அப்படின்னு சொன்னா இது முற்றிலும் ஷிர்காகும், மூட நம்பிக்கையாகும். இதிலிருந்து நாம் வெளியேறணும். சொல்ல போன ஆண்களுக்கு நகை ஹராம், பெண்களுக்கு நகை ஹலால். ஆண்களுக்கு பட்டு வேஷ்டி, பட்டால் அணியக்கூடிய ஆடைகள் எல்லாம் இஸ்லாம் தடை செய்யுது. பெண்களுக்கு ஹலால், பட்டு சாடி பட்டு சேலை அவங்க போடலாம். ஆண்களுக்கு இது பட்டால் உருவாக்கப்பட்ட பட்டு துணி, பட்டு வேஷ்டி, பட்டால் ஆனக்கூடிய எல்லா பொருட்களும் ஆண்களுக்கு தடை செய்கிறது. அதே போல தங்கம் நகை ஆண்களுக்கு ஹராம். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த புட்டாளம் ஏற்படும் போது அதற்குண்டான இலாஜை, அதற்குண்டான சிகிச்சை நாம் மேற்கொள்ளணும். அதே போல உடல் சூட்டின் மூலமாக வரக்கூடிய பெரியம்மை, அது என்ன சொல்லுவாங்க? பெரியம்மை அல்லது குரு சொல்லுவாங்க. இஸ்லாம் அல்லாதவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அம்மா ஆகாதே, நௌசுபில்லா, அம்மா வந்துச்சு. அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை, அவர்கள் வணங்கக்கூடிய கடவுளுடைய பெயர் ஆத்தா வந்துச்சு, அம்மா வந்துச்சு, நௌசுபில்லா. அல்லாஹ் அல்லாதவைகள் வணங்கக்கூடிய இஸ்லாம் அல்லாதவர்கள் முஸ்லிம்கள் என்ற பெயர் இல்லை, உடல் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த கொப்பளங்கள் பெரியம் என்ற பெயர். அதற்கு என்ன செய்யறாங்க? அம்மா ஆகாதே, அம்மா ஆகாதேன்னு சொல்லி பெண்மணிகள் அதற்கு ஒரு பெரிய வார்த்தை சொல்லி வீடுகளுக்கு முன்னாடி வேப்ப இலையை வைத்து இந்த வீட்டுல பெரியம்மை வந்துச்சு, அம்மா வந்துச்சு சொல்லக்கூடிய அடிப்படையில் இப்படி கெட்ட அகீதாவை, கெட்ட கொள்கையை பெண்களிடத்தில் அதிகமா இருக்கு. இதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் மேலாத்தூர், குடியாத்தம், தமிழ்நாடு அரசு GH Tamil Nadu மருத்துவமனை, அரசு மருத்துவமனையில் எல்லா ஊசிகளும் இருக்கு. தாராளமா நம்ம வந்து ஊசி போட்டா அல்லாஹ் குறைவாக்கணும். இந்த பெரியம்மை என்று சொல்லக்கூடிய இந்த நோய்க்கு பெண்கள் அதிகமா தர்கா ஒரு பக்கம் படையெடுக்கிறோம். இன்னொரு கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா, கோயில்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து வந்து குளிப்பாட்டுறாங்க. நௌசுபில்லா. அங்க இருக்கக்கூடிய வேப்ப இலைகள் எடுத்து வந்து போட்டு வச்சு அதுல தூங்காட்டுறாங்க. நம்பிக்கைன்னா அங்கிருந்து கொண்டு வந்து நாம் இதை பயன்படுத்தினால் பெரியம்மை என்று சொல்லக்கூடிய இந்த நோய் முற்றிலும் குணமாயிடும். நௌசுபில்லா. நோய் தரக்கூடியவன், நோய் குணமாக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இதற்கு எல்லா வழிமுறைகளும் எல்லா வழிகாட்டுதல்களும் உலகத்தில் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு, மௌத்தை தவிர நபி ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்க இந்த பெரியம்மை, இந்த பொட்டாளம்மை எல்லாத்துக்கும் அல்லாஹ் நோய் குணமாக்கக்கூடிய சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ் வைத்திருக்கும் போது பெரும்பாலான முஸ்லிம் சமுதாய பெண்மணிகள் தர்காக்களுக்கும் கோயில்களுக்கும் பல தவறான ஷிர்கான காரியங்களில் ஈடுபடக்கூடியதாக நாம் பார்க்கப்படுது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இதே போன்ற விஷயங்களை ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடாது, பின்பற்றக்கூடாது. ஷிர்கிலிருந்து நம்மை நாம தற்காத்துக் கொள்ளணும். ஒரு நோய் வரும், பீமாரி அல்லாஹ் தான் தரான், அல்லாஹ் தாலா தான் நோயை தரான். நோயை அல்லாஹ் தான் கொடுக்குறான், நோயை அல்லாஹ் தான் குணமாக்குறான். இந்த நோய் நொடி வரும்போது கூட பலர்கள் என்ன செய்யறாங்க, தூய் தாவீது ஹதரத் மாட்ட போயிட்டு, தர்காக்கு போயிட்டு, கோயிலில் போயிட்டு, எத்தனையோ ஜோஷிக்காரன்ட்ட, எத்தனையோ ஜாதகர்கிட்ட, எத்தனை ஷைத்தானுடைய ஷிர்கான வழிகள் இருக்கு, அத்தனை வழிகளே போறான். எதுக்காக போறான்? என்னுடைய நோய் குணமாகணும், என்னுடைய டைபாய்டு குணமாயிடணும், என்னுடைய நோய் குணமாயிடணும். இதை போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக செயல்படுறாங்க. உண்மையில் நம்ம ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த ஈமான்ல 6 விஷயங்களை நம்பி இருக்கிறோம். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளணும், மலாய்க்குமார்கள் மீது ஈமான் கொள்ளணும், அல்லாஹ்வுடைய வேதங்கள் மீது ஈமான் கொள்ளணும், நபிமார்கள் ரசூல்மார் மீது ஈமான் கொள்ளணும், கியாமத் நாள் மீது ஈமான் கொள்ளணும். விதி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருந்தான் நன்மையும் தீமையும் எல்லாமே அல்லாஹ்வின் புறம் தான் ஏற்படுகிறது என்று நம்பணும். இது 6 விஷயங்களை நாம் நம்பியிருக்கிறோம். மதரசாக்களிலே சொல்லிக் கூட ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி இதெல்லாம் நாம் படிச்சிருக்கின்றோம். இந்த ஈமான் ஒவ்வொரு தாய்மார்கள் சகோதரிகள் நம்மிடத்துல எல்லோரிடத்துல வரணும். அல்லாஹ் தான் நோயை தருகின்றான், இந்த நோயை அல்லாஹ் தான் குணமாக்குவான். தொழுகையில ஒரு நாளைக்கு 17 முறை நாம் சொல்றோம், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன். अल्लाह हम तेरी ही बंदगी करते हैं और तुझही से मदद चाहते हैं சொல்றோம். சொல்லிட்டு போயிட்டு கோயில் வாசல்களிலும் தர்காவுடைய வாசல்களிலும் அதே போல இந்த தாவீதை தரக்கூடிய தாவீதை கொடுக்கக்கூடிய இடத்துல நின்று எனக்கு நோய் இருக்கு, நீங்க தான் எனக்கு தாவீது தரணும், இந்த தாவீது இந்த தாயத்து தான் நோய் குணமாக்கும் என்ற நம்பிக்கை வைப்பது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம் ஷிர்க் ஆகும். அதே போல நோய் நொடி இருந்த ஒரு பெண்மணி பற்றி இந்த விஷயம் சொல்லி ஹதீஸ்ல பார்க்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு ஒரு பெண்மணி, ஜவான ஒரு பெண்மணி வராங்க. யார சொல்லலாம், எனக்கு காக்காய் வலிப்பு நோய் இருக்கு, எனக்காக நீ துவா செய்யுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, பெண்ணே நீ விரும்பினால் இப்போதே நான் துவா நான் துவா செஞ்சு அல்லாஹ் உங்களை நோயை குணமாக்கிடுவான். இல்லைன்னா நீங்கள் பொறுமை மேற்கொண்டா, நீங்க சபரை கடைபிடித்தா, இந்த நோய் அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்லாஹ் எனக்கு குணமாக்குவான், அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சோதனையான இந்த நோயை பீமாரியை பொறுமையோடு சபரோடு ஏற்றுக்கொண்டா உனக்கு ஜன்னத்து. ஜன்னத்து வேணுமா? இப்போ இலாஜ் வேணுமா? இப்போவே உனக்கு நல்லா வேணுமா அல்லது ஜன்னத்து வேணுமா? நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம என்ன செய்யறோம்? முதல்ல குணமான போதும்னு சொல்லுவோம். ஆனா அந்த பெண்மணி ஜன்னத்தை பல் துக்ஸிரூனல் ஹயாத்த துன்யா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா, இந்த உலக வாழ்க்கை அழியக்கூடியது, சதாவாக ஹமேஷமாக இருக்கக்கூடிய ஜிந்தகியை வாழ்க்கையை ஆகிரத்துடைய வாழ்க்கை என்ற ஆழமான முறையினுடைய ஈமான் இருந்ததன் காரணத்தால், யார் ரசூலல்லாஹ் எனக்கு ஜன்னத்து தான் வேணும், நான் பொறுமையை மேற்கொள்கிறேன், சபரை கடைபிடிக்கிறேன், எனக்காக ஒரு துவா செய்யுங்க, காக்காய் வலிப்பு அந்த நேரத்தில் என்னுடைய உடல் விட்டு ஆடை நகர்ந்து விடாமல் இருப்பதற்காக துவா செய்யுங்க யார சொல்லலாம். உடனே ரசூலுல்லாஹி துவா செய்யறான் அப்போ ஆகட்டும் சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறான். இப்போ நோய் நொடியான நேரத்தில் ஷிர்கிலே கெட்ட விஷயங்களிலே விழுந்து விடாமல் தன்னை ஈமானுடைய விஷயத்திலே ஈமான் உறுதியா இருந்தாங்க சஹாபிய பெண்மணிகள். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே ஷிர்கான காரணம் விடுபடணும். ஹஜ்ஜுக்கு போறாங்க, எவ்வளவு பேர் அல்லாஹ் ஹஜ்ஜு எவ்வளவு பெரிய ஒரு அமல், அந்த அமலுக்கு சென்று அங்கிருந்து போன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை, நாகூர்ல இருக்கக்கூடிய தர்கால எனக்காக போய் நேர்ச்சி செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய பெண்மணிகள் சகோதரிகள் எத்தனையோ பேர். நௌசுபில்லா எங்க போயிருக்கிறாங்க? இன்ன அவல பைத்தி ஊசியா லின்னாசி லில்லதி பிபக்கத முபாரக்கும் வஹுதன் லில் ஆலமீன். இந்த உலகத்திலேயே படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட முதல் மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய காபத்துல்லா. அந்த இடத்துக்கு போயிட்டு அல்லாஹ்ட்ட அங்க துவா கேட்காம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அங்க இருக்கக்கூடிய போய் துவா செஞ்சுட்டு வாங்க. நௌசுபில்லா. எவ்வளவு பெரிய அமல் செய்யக்கூடியவர்களுக்கு ஷிர்கிலிருந்து விடுபட வேண்டுமே. என்னுடைய இபாதத், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய நஷ்டங்கள் எல்லாம் அல்லாஹ் தான் தர்றான். அல்லாஹ்வுக்காக நாம் இபாதத்தை செய்யணும். கஷ்டம் வரும்போது, நஷ்டம் வரும்போது, நோய் வரும்போது, துக்கங்கள் வரும்போது, சோதனை வரும்போது என்னுடைய துவா அல்லாஹ்ட்ட நான் கேட்கணும்னு இல்லாம போன் பண்ணி சொல்றேன், எனக்கு நோய் இருக்கு, கஷ்டம் இருக்கு, நீங்க அங்க இருக்கக்கூடிய தர்கால போய் நேர்ச்சி செஞ்சுட்டு துவா செஞ்சுட்டு வாங்க. நௌசுபில்லா. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே தர்கா வழிபாடு, எத்தனையோ மக்கள் எனக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா தர்கா இருக்கக்கூடிய கபருக்கு நான் வந்து போர்வை போத்துவேன், சாதர் விடாவுங்க, பூல் தாவுங்க, சாதர் சடாவுங்க, அதே போல சொந்த லகாவுங்க, இதெல்லாம் எத்தனை எத்தனை பெண்மணிகள் இதை போன்ற நேர்ச்சி. பலர்கள் சொல்லுவாங்க, ஊர்ல பார்க்கல எத்தனை मैंने बुखार अच्छा हो गया तो एक चार इस्तिमा का नियत करी हूँ, चार इस्तिमा रखना हजरत हमारे घर को आ जाओ. என்னுடைய உடல் நோய் நல்லா ஆயிடுச்சுன்னா நான் இஸ்திமா நியத் பண்ணுவேன். ஏதாவது ஒருவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் நோய் நொடியை நல்லா ஆயிடுச்சுன்னா அந்த நியத் செஞ்சு இஸ்திமா வைக்கிறேன், தீனுடைய விஷயங்கள் வைக்கிறேன்.
ஆனா இங்க எப்படி நீ நேர்ச்சி மன்னத்து நீயத்து, எனக்கு நோய் நொடி நல்லா ஆச்சுன்னா தர்காக்கு என்ன செய்யறேன், பூ போடுறேன், தர்கா மேல முலாம் பூசுறேன், தர்கா மேல போர்வை சாதர் போடுறேன். நவுசுபில்லா. இஸ்லாம் தர்கா வழிபாட்டை தகர்த்தெறிகிறது. கபர் மேலே இருப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. அலி ரலியல்லாஹு அழைத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலியே எங்கெல்லாம் கபர் உயர்த்தப்பட்டிருக்கிறது அதெல்லாம் தரைமட்டமாக்கிட்டு வாங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த அளவுக்கு இஸ்லாம் தர்கா வழிபாட்டை எதிர்க்கிறது. கபரை ஹைட்டா இருப்பதற்கு ஒருபோதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அனுமதி அளிக்கல. எனவே தர்கா எதுக்காக தர்கா? அங்க போயிட்டு ஒரு பக்கம் சம்பாதனை தர்கா அங்கே நடத்தக்கூடியவங்களுக்கு, இன்னொரு பக்கம் அவர்கள் காலத்தை நேரத்தை எல்லாருடைய ஈமானையும் எல்லோருடைய ஈமானை பாழாக்கக்கூடிய காரியத்தில் ஈடுபடுறாங்க. தர்கா வழிபாடு இஸ்லாமில் கிடையாது. கபரஸ்தானுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு துவா செய்யுங்க. கபரஸ்தானுக்கு போங்க, உங்களுக்கு மர்மையுடைய மரணத்துடைய சிந்தனை வரும். ரசூலுல்லாஹ் ஜியாரத்து கபருக்கு போய் வர சொன்னாங்க, ஆண்களுக்கு மட்டும், பெண்களுக்கு இல்லை. ஆனா தர்கா வழிபாடு இஸ்லாம் முற்றிலுமா ஒழிக்கணும். ஒருபோதும் இஸ்லாம் தர்காவுடைய வழிபாட்டை ஒருபோதும் ஆதரிக்கலை, எதிர்க்கிறது. எனவே நமக்கு கஷ்டம், நம்மளுக்கு நஷ்டம், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முழுமையா அல்லாஹ் தான் தருகிறான், அல்லாஹ் தான் நிவர்த்தி செய்வான், சரி செய்வான், குணமாக்குவான், நல்ல நிலையை கொண்டு வருவான் என்று ஆழமான ஈமான், பலம் வாய்ந்த ஈமான் வைத்து நம்ம அல்லாஹ்க்கு துவா செய்யணும். ஒருபோதும் தர்கால போய் நாம இறந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய அவுலியாவுக்கு நாம் துவா கேட்கிறோம்னா இது மிகப்பெரிய பாவம், ஷிர்க் ஆகும் என்பது இஸ்லாம் நமக்கு எடுத்து சொல்கிறது. அதே போல பலர்கள் பர்சு வச்சிருப்பாங்க பாக்கெட்ல, அப்படியே கந்த கலீஸ் ஆகிட்டு இருக்கும். என்னடா இது போய் வச்சுருக்கிறியே, ஒரு புது பர்ஸ் வாங்கக்கூடாதா? இல்லை வச்சேன், இது வச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப ஏராளமா பர்க்கத், இந்த பர்ஸு கொண்டு தான் ஏராளமா எனக்கு சொத்து சுகம்லாம் ஃபுல்லா வந்துச்சு. அதனால இது பர்ஸு வந்து பர்க்கத்துக்குரிய பர்ஸு. நவுசுபில்லா. பர்க்கத்தை தரக்கூடியவன், வளங்களை அல்லாஹ் ஃபஸ்லை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இந்த பர்சு மூலமாகவோ பெண்கள் மூலமாகவோ பைசாக்கள் மூலமாகவோ ஒருபோதும் அல்ல. அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ வசதி வாய்ப்பு தரான், அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ நடுநிலை கொண்டு வரான், அல்லாஹ் யாரை நாடுறானோ கீழ்நிலை வைக்கிறான். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு தவிர பர்சு மூலமாக நம்புவது, இந்த பர்சு மூலமாகத்தான் எனக்கு மகத்தான பர்க்கத்து கிடைச்சது என்பது ஷிர்காகும், மூட நம்பிக்கையாகும். இதே போன்ற பல காரியங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே ஏராளமான ஷிர்கு வகைகள் இருக்குது. வேலைக்கிழமை ஆச்சுன்னா பல மொஹல்லாக்கள் என்ன செய்யறாங்கன்னா ஊதுபத்தி வைக்கிறாங்க. जुम्मे की दिन रात आज रखे तो बरकत बेहद आएगा, पूरा घर में ஊதுபத்தி रखो, அகர்பத்தி रखோன்னு சொல்லி எல்லா வீட்டில் வைக்கிறாங்க. நம் பர்க்கத்து அல்லாஹ் தரக்கூடியவன். பர்க்கத்து எப்படி கிடைக்கும்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றி ஐவளை தொழுது குர்ஆனுடைய திலாவத் செய்து அல்லாஹ்வுடைய திக்ர் செய்து நியாயமான ஹலாலான ரோசியை சம்பாதித்தால் நமக்கு பர்க்கத்து கிடைக்கும். ஊதுபத்தி வச்சுனாலே பர்க்கத்து கிடைக்காது. அதே மாதிரி துக்கானோ மக்கானோ ஹைர பர்க்கத்துன்னு சொல்லி ஒரு சார்ட் இருக்கும். காஃப் ஹா அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் ரா ஐன் சீன் காஃப் சாத் எத்தனை குர்ஆன் வசனங்கள் போட்டு இதை வச்சுட்டு நீங்க கடலை வச்சீங்கன்னா பர்க்கத்து கிடைக்கும். துக்கானோ மக்கானோ ஹைர பர்க்கத்துன்னு சொல்லி ஒரு சார்ட். அதே போல தமிழர்கள் எண்ணெய் பால் யோகம் வரும் அப்படின்னு சொல்லி கழுத்துடைய போட்டோ வச்சு அவங்க பர்க்கத்துன்னு சொல்லி அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. பூசணிக்காய் வச்சுட்டு பர்க்கத்துன்றாங்க. நம்ம என்ன செய்யறோம்? துக்கான மக்கான ஹைர பர்க்கத்து சார்ட் வச்சுட்டு இது பர்க்கத்துன்னு சொல்லி உட்காந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை, ஷிர்க் ஆகும். இப்படி ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் நமக்கு எச்சரிக்கின்றான். சூரா லுக்மான்ல தன்னுடைய பிள்ளை மகனுக்கு அன்பா கனிவா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்ன ஷிர்க லஸுல்முன் அஸீம், மிக பெரிய பாவம் ஷிர்காகும், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் மிகப்பெரிய பாவம் அநியாயமாகும் என்று சொல்லி காட்டுறாங்க. அதே போல நாம் இந்த ஷிர்கு செய்வதால் நம்முடைய ஏற்கனவே பல நன்மைகள் செய்து வச்சிருப்போம், எல்லா நன்மையும் அல்லாஹ் அழித்துடுவான். வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். எத்தனை நன்மைகள் நாம் சேமித்து சம்பாதித்து கஷ்டப்பட்டு வச்சிருந்தாலும் எல்லா நன்மைகளும் அல்லாஹ் அழித்து விடுவேன் என்று எச்சரிக்கின்றான். அதே போல நாம் ஷிர்கு செய்வதால் வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah வ மஅவாஹு அன்-நார் வ மா லிஸாலிமின மின் அன்சார். அல்லாஹ்வுக்கு யார் இணை வைத்து விடுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்தை ஹராமாக்கி விடுகிறேன், அவர்கள் ஒதுங்கக்கூடிய இடம் நரகம். இப்படித்தான் ஜாலிம் அநியாயக்கார பாவிகளுக்கு ஒதுங்கக்கூடிய இடம் ஜஹன்னம், இப்படித்தான் நான் வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆக ஷிர்கு செய்வதால் மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இரண்டாவதாக நாம் ஷிர்கு செய்வதால் நம்முடைய எல்லா நல்லவர்களும் அல்லாஹ் அழித்து விடுவேன் சொல்றான். மூன்றாவதாக நாம் ஷிர்கு செய்வதால் நமக்கு ஜன்னத்தை ஹராமாக்கி நரகம் தான் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அதே போல நபிகள் நாயகம் இஸ்லாம் சொல்றாங்க, யார் ஒருவர் மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக், யார் ஒருவர் தாயத்தை தொங்கு விட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார். இப்ப தாயத்து, கயிறு, தட்டு, இந்த கயிறுகள், அதே போல கழுத்து மாட்டக்கூடிய இந்த தாவீதுகள், அது குர்ஆனுடைய வசனங்களா இருக்கும், லாட்டரி டிக்கெட்டா இருக்கும், படத்துடைய டிக்கெட்டா இருக்கும், எத்தனையோ விஷயங்கள் அதை வச்சு என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் குர்ஆனுடைய வசனங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கியது நாம் கழுத்துல மாட்டி தாவியத்தை போடுவதற்கல்ல. குர்ஆனை ஓதணும், படிக்கணும், உணரணும், புரியணும், அமல் செய்யணும். அதுக்குதான் குர்ஆன் வந்து கழுத்துல மாட்டுவதற்கல்ல. ஆக தாவீது இஸ்லாம் எச்சரிக்கிறது பாவம் ஷிர்க் என்று சொல்லி காட்டுறது. இந்த உலகத்துல மிகப்பெரிய பாவம் ரசூலுல்லாஹி இஸ்லாம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் ஷிர்க் தான். அதே போல இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவர்கள், யார் இந்த உலகத்திலே அல்லாஹ்வின் மீது ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிப்பாரோ அவர் செல்லக்கூடிய இடம் ஜன்னத்துன்னு சொன்னாங்க. யா இன்னும் சொன்னாங்க, யார் ஒருவர் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களாக ஷிர்கு செய்தவராக மௌத்தாவார்களோ அவர் செல்லக்கூடிய இடம் நரகம் என்று எச்சரித்தாங்க. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, குறிப்பாக என் அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஷிர்கு ஏராளமான ஷிர்குடைய வாசல்களிலே, ஷிர்குடைய வழிகளிலே நம்மை அறியாமல் நாம் விழுந்து இருக்கிறோம், அதில் போய் விழுந்துட்டு இருக்கிறோம். அதிலிருந்து வெளியே வரணும். அல்லாஹ்ட்ட நாம் பாவ மன்னிப்பு தேடணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி கவலையோடு துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய காந்தானை ஷிர்கிலிருந்து காப்பாத்தி அல்லாஹ் துவா செஞ்சாங்க. அபுல் அம்பியா பெரிய நபி, பெரிய ஒரு ரசூல், ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு பெரிய நபி, அப்படிப்பட்ட ஒரு நபியை ஷிர்கிலிருந்து என்னையும் சிலை வணக்கத்தை என்னையும் நீ குடும்பத்தை காப்பான்னு சொல்லி துவா கேட்டாங்க. நாமெல்லாம் இவ்வளவு துவா கேட்கணும். ஆக தொழுகையில நாம் அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறோம். தொழுகையில ஐவேளை தொழுகையிலே அல்லாஹ் உன்னிடத்துல உன்னையும் வணங்குறோம், உன்னையும் உன்னிடத்துல உதவி கேட்கிறோம், உன்னையும் இபாதத் செய்யணும் சொல்றோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளணும். அல்லாஹ்வை இபாதத் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக நாம் சாலியான நல்லடியார்களாக மாறணும். நம்முடைய வீடுகளில் இதை போன்ற ஷிர்கான காரியங்கள் இருந்தால் உடனே நாம் அப்புறப்படுத்தணும், அதை நாம் ஒதுக்கணும். தூய்மையான உண்மையான மூமின்களாக வாழணும். சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய தாங்கள் அனைவருக்கும் அப்படிப்பட்ட சாலியான நல்ல பாக்கியத்தை ஷிர்கிலிருந்து மிகப்பெரிய பாவத்திலிருந்து அல்லாஹ் நாம் அனைவரையும் தூய்மையாக்குவானாக, உண்மையான ஈமான்தாரிகளாக சாலியான நல்லடியார்களாக ஆக்குவானாக. ஆமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். இதற்கு.